வணக்கம் தமிழ் மக்களே, ஒரு நிமிஷம் இந்த வீடியோ அப்படியே பாருங்கள். இது வந்து கடம்பூர் ரோடு, நைட்டு ஒரு 11 மணி இருக்குங்க. வேலை முடிஞ்சிட்டு அவன் நம்ம ஃப்ரெண்டு தான் டிரைவரு. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஆனை கூட்டமே ஒரு கூட்டமே நிற்கிது பாருங்கள். ஆனால் யார் அந்த வழியில் போனாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க. இந்த நைட் நேரத்தில் வந்து நீங்கள் அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வன விலங்குகள் அதிகமாக இப்போல்லாம் வந்து ரோட்டு மேலேயே நிற்கிது பாருங்கள். அதனால் நீங்கள் தெளிவாக போய்க்கோங்க, பார்த்து போய்க்கோங்க. ஏன்னா ஓரம் அவ்வளோ இருட்டாக்குது. அவர் லைட் போட்டு அடித்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு 8 யானை 10 யானை இருக்க மாதிரி பாருங்கள். அதனால் மக்கள் வந்து கொஞ்சம் உஷாராக போய்க்கணும், சேஃபாக போய்க்கணும். ஏன்னா அதையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஆனால் பார்த்துருக்கணும், நமக்கு வந்து ஆபத்து அதிகமாக இருக்குது. கடம்பூர் ரோடு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் டேஞ்சரான பகுதி தான். வனவிலங்குகள் அதிகமாகிடுச்சு. நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்த்து போங்க. கொஞ்சம் ஏதோ கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா அது நம்மளை வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணாது. கடம்பூரில் அனைத்து விலங்குகளும் இருக்குதுங்க. நாம் நினைக்கலாம் சரி அங்கே ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எல்லா விலங்கும் இருக்குது. ஆனை இருக்குது, கரடி, ஏகப்பட்ட விலங்குகள் வந்து காட்டெருமை. அதனால் நீங்கள் பார்த்து உஷாராக போங்க.